Welcome back my channel. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KR Nirujan YouTube channel. இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, france தலைநகரம் parisல கிறிஸ்மஸ் டைமில் போட்ட கிறிஸ்மஸ் சந்தைக்குள்ள இருக்கிற விளையாட்டுகளை தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே நிறைய விதமான விளையாட்டுகள், நல்ல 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 விளையாட்டுகள் எல்லாம் இருந்தது. சின்னாக்கள் தொடக்கம் பெரியாக்கள் வரைக்கும் விளையாடக்கூடிய நல்ல விளையாட்டுகள் இருந்தது. ஸோ அதைத்தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களோட KR Nirujan YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவையும் லைக் பண்ணுங்க. ஸோ முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்லேயும் தான் எங்களோட யூடியூப் சேனலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். தொடர்ந்தும் எங்களோட யூடியூப் சேனலில் KR Nirujan YouTube சேனலில் தொடர்ந்து france சம்பந்தமான நல்ல நல்ல வீடியோக்கள் போடுறதுக்கு ஆவலோட காத்திருக்கிறோம். இங்கே பிரான்ஸில் நடக்கிற முக்கியமான நிகழ்ச்சிகள், அதோட பிரான்ஸில் முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸுகள், அதோட பிரான்ஸில் நடக்கிற கலாச்சார நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோ மூலம் கொண்டு வந்து தரதுக்கு நாங்கள் ஆவலோட காத்திருக்கிறோம். நன்றி.